swissnews seven இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூப் புளோண்டோ கடையில் துப்பாக்கி முனையில் கொள்ளை. கனடா பாடசாலையில் துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி. ஐந்து சென்டைம் நாணயம் ஒழிக்கப்படுவதை விரும்பும் சுவிஸ் மக்கள். சுவிஸ் வங்கிகள் மீதான நம்பிக்கை குறைகிறது. மெக்சிகோவில் தட்டம்மை பரவல் தீவிரம். ஐம்பத்து ஐந்து பேருடன் சென்ற விமானம் கடலில் வீழ்ந்து விபத்து. சதாம் ஹுசைனின் நம்பிக்கைக்குரிய உயர் பாதுகாப்பு அதிகாரிக்கு மரண தண்டனை.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு எட்டு மூன்று ஒன்று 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 ஐந்து எட்டு நான்கு. இன்றே அழையுங்கள். குறுகிய காலத்தில் சுவிஸ் மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனம் ஓம்னி சேவை சொல்யூஷன் போலன்.
தொடர்வன விரிவான செய்திகள். கூப் புளோண்டோ கடையில் துப்பாக்கி முனையில் கொள்ளை. சோலோதர்ன் மாகாணத்தில் உள்ள டல்ஹெனில் உள்ள கூப் புளோண்டோ பெட்ரோல் நிலைய கடையில் திங்கட்கிழமை மாலை துப்பாக்கி முனையில் கொள்ளை இடம்பெற்றுள்ளது. திங்கட்கிழமை இரவு பதினோரு மணிக்கு முன்னர் இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. முகமூடி அணிந்த ஆயுதம் ஏந்திய ஒருவர் கடைக்குள் நுழைந்து ஒரு ஊழியரிடம் பணம் கேட்டுள்ளார். அவர் பல நூறு பிராங்குகளுடன் கடையை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. குற்றவாளிகள் இன்னும் தலைமறைவாக உள்ளனர். குற்றவாளி இன்னும் தலைமறைவாக உள்ளார். போலீசார் அவரை தேடி வருகின்றனர். கனடா பாடசாலையில் துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் டம்ளர் டிரிஷில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் பத்து பேர் கொல்லப்பட்டதாக கனடிய போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் ஒரு உயர்நிலைப் பள்ளி மற்றும் அருகிலுள்ள ஒரு வீட்டில் இடம்பெற்றுள்ளது. ஆறு பேர் உயர்நிலைப் பள்ளியில் இறந்து கிடந்தனர். மற்றொருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் இருந்தார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என சந்தேகிக்கப்படும் பெண்ணும் பள்ளியில் இறந்து கிடந்தார். மேலும் இரண்டு பேர் ஒரு குடியிருப்பு கட்டடத்தில் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். இது பாடசாலையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடையது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் சுமார் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் அவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை அப்பகுதியிலுள்ள மொபைல் போன்களுக்கு அனுப்பப்பட்ட பொது எச்சரிக்கை செய்தியில் விவரிக்கப்பட்டுள்ள அதே நபரே துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்று போலீசார் உறுதிப்படுத்தினர்.
ஐந்து சென்டைம் நாணயம் ஒழிக்கப்படுவதை விரும்பும் சுவிஸ் மக்கள். பெரும்பான்மையான சுவிஸ் மக்கள் ஐந்து சென்டைம் நாணயம் அல்லது ஐந்து டிராப்பன் ஒழிப்பதை ஆதரிக்கின்றார்கள் என தெரிய வந்துள்ளது. சுவிஸ் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள், அதாவது ஐம்பத்து நான்கு சதவீதம் பேர் ஐந்து சென்டைம் நாணயத்தை ஒழிப்பதை ஆதரிக்கிறார்கள் என்று விலைமதிப்பற்ற உலோகங்கள் வியாபாரி விலோரோவுடன் இணைந்து சென்ஹாலன் பல்கலைக்கழகம் நடாத்திய விலைமதிப்பற்ற உலோக ஆய்வின் ஒரு பகுதியாக நடாத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் இது தெரிய வந்துள்ளது. ஐந்து சென்டைம் நாணயத்தை ஒழிக்கும் யோசனை சுவிட்சர்லாந்தில் பெரும்பான்மையை எட்டியுள்ளது என்பது டிஸ்னோ மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் உள்ள வலுவான கருத்துக்களுடன் நிறைய தொடர்புடையது என்று புளோரோ சுவிட்சர்லாந்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கிறிஸ்டியன் தெரிவித்துள்ளார். தெற்கு டிசினோ மாகாணத்தில் கணக்கெடுக்கப்பட்ட சுமார் எண்பது வீத மக்கள் சுவிஸ் நாணயத்தின் மிகச்சிறிய நாணயலகு இல்லாமல் இருப்பதையிட்டு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் இந்த எண்ணிக்கை அறுபத்து எட்டு சதவீதமாகும். ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் கருத்துக்கள் சமமாக உள்ளன. இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் பணத்தின் புகழ் மீண்டும் அதிகரித்துள்ளது. பணமில்லா வாழ்க்கையை கற்பனை செய்யக்கூடிய மக்களின் வீதம் குறைந்து வருகின்றது. சமீபத்திய ஆய்வின்படி பதிலளித்தவர்களில் பதினொன்று தசம் இரண்டு வீதம் பேர் மட்டுமே பணத்தை ஒழிப்பதை ஆதரிப்பதாக கூறினர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை இன்னும் பன்னிரண்டு தசம் நான்கு வீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இது இருபத்தெட்டு வீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணக்கெடுப்பில் டிஸ்னோவில் பதிலளித்தவர்களில் இருபத்தி ஒன்று தசம் ஐந்து வீதம் பேர் பணத்தை ஒழிப்பதை ஆதரித்துள்ளனர். பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் பதிமூன்று வீதம் பேர் மற்றும் ஜெர்மன் மொழி பேசும் நாடுகளில் ஒன்பது தசம் எட்டு சதவீதம் பேர் மட்டுமே பணத்தை ஒழிப்பதை ஆதரித்துள்ளனர். சுவிஸ் வங்கிகள் மீதான நம்பிக்கை குறைகின்றது. சுவிஸ் வங்கிகள் சுவிஸ் மக்களிடையே தொடர்ந்து உறுதியான நம்பிக்கையை பெற்றுள்ளன. ஆனால் வங்கி மையத்தின் மீதான விமர்சனம் அதிகரித்து வருகின்றது. அதிக லாபம் தேடுதல் மற்றும் நிலைத்தன்மை இல்லாமை பற்றிய கருத்து அதன் பிம்பத்தை கெடுத்து வருவதாக சுவிஸ் வங்கியாளர்கள் சங்கம் நடத்திய ஆய்வு தெரிவிக்கின்றது. சுவிஸ் வங்கியாளர்கள் சங்கத்தால் செவ்வாயன்று வெளியிடப்பட்ட சுவிஸ் வங்கி மையத்தின் கணக்கெடுப்பின்படி சுமார் ஐம்பத்து மூன்று வீதம் மக்கள் இன்னும் வங்கிகளை நேர்மறையாக மதிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்தி எட்டு நிதி நெருக்கடிக்கு முன்னர் காணப்பட்ட நிலையை விட நம்பிக்கை குறைந்துள்ளது என்று ஆய்வின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் நைன்டீன் கடன் திட்டத்தின் விளைவாக ஒப்புதல் மதிப்பீடுகள் எழுபத்து ஐந்து வீதமாக அதிகரித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நம்பிக்கை படிப்படியாக குறைந்து வருவதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆய்வின்படி வங்கிகளில் நிலையான அடிப்படை நம்பிக்கை உள்ளது. செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான அவற்றின் முக்கியத்துவம் அங்கே தெளிவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பதிலளித்தவர்களில் சுமார் எழுபத்து ஐந்து வீதம் பேர் நிதி நிறுவனங்கள் சமூக பொறுப்பை விட லாபத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன என்பதை விமர்சித்தனர். பண மோசடி மற்றும் நிதி ஊழல்களுடனான தொடர்புகளும் ஒரு கவலையாகவே உள்ளன. கணக்கெடுப்பின்படி ஒரு சிறிய பெரும்பான்மையினர் மட்டுமே வங்கிகள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இன்று மிகவும் நிலையான முறையில் செயற்படுகின்றன என்று நம்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினைந்து சதவீத புள்ளிகள் குறைவு. மெக்சிகோவில் தட்டம்மை பரவல் தீவிரம். மெக்சிகோ நாட்டின் பல நகரங்களில் தட்டம்மை நோய் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் தலைநகரில் முதல் உயிரிழப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தட்டம்மை காரணமாக இதுவரை இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் அந்நாட்டில் உள்ள பாடசாலைகளில் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. யாலிஸ்கோ மாநிலத்தில் குவாடலஜாராவில் பகுதியில் இதுவரை ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஐந்து பேர் தட்டம்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இந்நோயிலிருந்து தற்காத்துக் கொள்ள ஒரே வாரத்தில் இரண்டு தசம் ஐந்து லட்சம் பேர் தடுப்பூசி செலுத்திக் கொண்டதாக கூறப்படுகின்றது. மேலும் மெக்சிகோ நாடு முழுவதும் நோய் பரவலை கட்டுப்படுத்த தீவிர சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு மக்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. குறிப்பாக பாடசாலைகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முப்பது நாட்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்து ஐந்து பேருடன் சென்ற விமானம் கடலில் வீழ்ந்து விபத்து. சோமாலியாவில் ஐம்பத்து ஐந்து பேரை ஏற்றி சென்ற பயணிகள் விமானம் ஒன்று செவ்வாய்க்கிழமை ஏடன் அடே சர்வதேச விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள கடற்கரையில் ஆழமற்ற நீரில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. செவ்வாய்க்கிழமை காலை மொகடிஷுவின் ஏடன் அப்துல்லே சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு பின்னர் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவம் குறித்து சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட படங்கள் விமானம் தண்ணீரில் மிதப்பதையும் அதிலிருந்து பயணிகள் அவசரமாக வெளியேறுவதையும் காட்டியது. விபத்து குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சோமாலியாவின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. சதாம் ஹுசைனின் நம்பிக்கைக்குரிய உயர் பாதுகாப்பு அதிகாரிக்கு மரண தண்டனை. ஈராக்கில் சதாம் ஹுசைனின் ஆட்சியின் போது அவருக்கு மிக நெருக்கமான உயர்மட்ட இராணுவ அதிகாரியாக இருந்த சாதுன் சப்ரி அல் ஹைசிக்கு எதிரான கொலை வழக்கில் அந்நாட்டு நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கமைய அல் ஹைசிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக ஈராக் தேசிய பாதுகாப்பு அமைப்பு திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இராணுவ உயரதிகாரியாக இருந்த அல் ஹைசி அப்போது இடம்பெற்ற பல கொலைகளுக்கு சூத்திரதாரியாக இருந்துள்ளதாக அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.